என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனா ஒண்ணு, நான் எனது என்பதை விடாமல் இறைவனுடைய திருவடி பேறு எந்த உயிருக்கும் கிடைக்காது. யான் எனது என்னும் செருக்கு அற்ற இடமே திருவடியாம் கந்தர் கலிவெண்பா. யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு மிக்க உலகம் புகும். என்னை நான் என்பது அறியேன் இரவாவதும் அறியேன் என்று நம் பெருமக்கள் அதை இழந்து நிற்கிறாங்க. என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. இழந்ததுனால தாங்க முருகனை பெற்றார் அவரு. என்னை இழந்ததுனால தான் அவனை பெற முடிஞ்சது. மணிவாசகர் தன்னை இழந்தார், சிவத்தை பெற்றார். நீங்க எப்படி என்னை இழப்பது? இழத்தல் என்பது வேற ஒன்றும் இல்லை, நான் செய்தேன் என்ற நினைப்பை இழந்துரு, அவர் செய்தாருங்கிறதை இழந்துரு. எல்லாம் நான் செய்யல, சிவம் செய்தது, அவர் செய்யல, சிவம் இவ்வளவு எளிமையானதாச்சே, இது என்ன கடினம்?